வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன வீடுன்னு எப்படி இருக்குன்னு பாருங்கள். புதிய அப்டேட் இதோ உங்களுக்காக. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வேணுங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், ஓகேங்களா? அப்போ தான் முன்னாடி பாருங்க, கிராண்டாக பெயிண்டெல்லாம் அடித்து வச்சுட்டாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. இப்போ பார்க்குறது ஒன் பிஹெச்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி பாருங்கள் எவ்வளோ விலாசமாக இருக்குது. கார் நிப்பாட்டிக்கலாம், பைக்கு எல்லாம் நல்லா விலாசமாக இருக்கு. குழந்தைகள்லாம் குழந்தை விளாண்டுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஹாலு. ஹாலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேலே பாருங்க, சீலிங்கில் சூப்பராக அடித்து வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஸ்லாப்பு. அப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் கிச்சன். கிச்சனுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக சிம்னி மாட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். முன்னாடி அழகாக இருக்குது பார்க்குறக்கு கிச்சனில். ஆனால் சின்ன ரூமாக இருந்தாலும் நல்லாயிருக்கு. இந்த பக்கம் ஸ்லாப்பு, நம்ம கீழே கா இது போர்டு அடிச்சுக்கலாம். வாசமாக இருக்குது பார்க்குறக்கு, நல்லாயிருக்கு கிச்சனு. அடுத்து பூஜை ரூமுக்கு போகலாம் வாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு. பூஜை ரூமில் ஸ்லாப் இருக்குது. அப்புறம் ஹால் பாருங்கள், ஹால் பெருசாக தான் இருக்குது. மேலெல்லாம் ஃபேனுக்கு எல்லாம் கொக்கி மாட்டி கொடுத்துட்டாங்க. வாங்க அடுத்து பெட்ரூம்குள்ளே போகலாம். மெயின் டோர் சூப்பராக இருக்குது பாருங்க. இது பெட்ரூமில் பார்த்து ஸ்லாப்பு, இந்த பக்கம் ஸ்லாப் வச்சுருக்காங்க. இது நல்லாயிருக்கு. மேலே ஏசி மாட்டுற ப்ரொவிஷன் கொடுத்துட்டாங்க. ரூமெலாம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு பாருங்கள். பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம் அட்டாச் பாத்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட்டு மாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்குறக்கே எப்படி அழகாக இருக்குது. அடுத்து வெளியே போகலாம் வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஹாலு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. டைல்ஸ் தானே இந்த இடத்துல முன்னாடி சூப்பராக இருக்குது. போர்ட்டிகோவில் நல்லா இருக்குது டைல்ஸு. மோட்ரு மாட்டி மோட்ரு போர் இருக்குது, தொட்டி இருக்குது. வெளி இது அவுட்ரு பாத்ரூமு. அவுட்ரு பாத்ரூமில் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம், பெருசாக இருக்குது. இந்த பக்கம் வந்து மேலே மாடிக்கு போகிற படிக்கட்டு பாருங்கள். அப்புறம் பாருங்கள் ஃபுல்லாக விலாசமாக இருக்குங்களா முன்னாடி போர்ட்டிகோ. நல்லா வேலை நடந்துகிட்ருக்கு. நீ சுவிட்சஸ்லாம் மாட்ட வேண்டியதாக இருக்குது. வெளியே ஜன்னல் அழகாக இருக்குது. டைல்ஸு முன்னாடி அழகாக இருக்குது பார்க்குறக்கு. கேட்டு எனக்கு முன்னாடி பிடிச்சிருக்கிறது இந்த டைல்ஸு கலர் அதான் டிசைன் தான் அழகாக. இந்த மாதிரி வீடு அப்டேட் வேணும்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்டேட் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பால் சீலிங் மாட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.